அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. Lakshmi தாயார் இந்த 18 பிள்ளையாருடைய பெயர்களை சொன்னால் குதூகலம் ஆயிடுவாங்க. நம்ம கேட்குற எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அது உண்மைதான். லக்ஷ்மி தாயாருக்கு விநாயகருடைய 18 பெயர்கள் ரொம்பவே பிடிக்குமா. இந்த 18 பெயர்களை நம்ம சொல்லி அழைச்சோம்னா லக்ஷ்மி தாயார் முன்னாடி வந்து நின்று நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பாங்களாம். அந்த 18 பெயர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய திருப்புகழ் விநாயகர் துதியை பார்ப்போமா? இதோ. இந்த பாடலை படித்தாலோ அல்லது கேட்டாலோ கூட நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமாம். விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குமாம். கைத்தல நிறை கனி எப்பமுடவல் பொறி கப்பிய கரி முகன் அடிபேணி. கைத்தல நிறை கனி எப்பமுடவல் பொறி கப்பிய கரி முகன் அடிபேணி. கற்றிடமடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கடித்தேகும். கற்றிடுமடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கடித்தேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்ட மலர்கொடு பணிவேனே. முத்தமிழனை வினை முற்படு கிரீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழனை வினை முற்படு கிரீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெனி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அப்புறமெரி செய்த அச்சிறு நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புல மதனிடு இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
விநாயக பெருமானுடைய 18 பெயர்கள் இதோ. ஓம் தேவசகாய நமக. ஓம் சிக்லித்தாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் கர்த்தமாய நமக. ஓம் சீமந்தாய நமக. ஓம் ஸ்ரீ பாதாய நமக. ஓம் ஜத்வேதாய நமக. ஓம் அனுராகாய நமக. ஓம் விஜயாய நமக. ஓம் வல்லபாய நமக. ஓம் மதாய நமக. ஓம் அஷாய நமக. ஓம் பாலாய நமக. ஓம் தேஜேசே நமக. ஓம் தம்காய நமக. ஓம் குல்குலாய நமக. ஓம் குருத்காய நமக. இந்த 18 விநாயகருடைய பெயர்களை நாம் கூறினோம் என்றால் லக்ஷ்மி தாயார் அவர்கள் நம் முன் வந்து நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பூர்த்தி செய்து வைப்பார்களாம். ஓம் முருகா. நன்றி.